Oh no!
டேய் மச்சான்,
மாடியில போறனே, ஏன்டா கத்துற?
மச்சான், நேத்து கட்டிங் வாங்கி தரேன்னு சொன்னேன், வாங்கி தரல, அதனால சாவரியா?
போடா.
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு.
டேய் விட்றா டேய், உன்னை காப்பாத்த வந்து நான் செத்துருவேன் போகுதுடா. டேய் போ மச்சான், நல்லடா, என் மூணு உசுரை நீ தான்டா காப்பாத்துன.
யாரா?
என் பொண்டாட்டிங்கடா. மச்சான் மச்சான் ஏன்டா போய் சாவ போன? டேய் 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 ஏன்டா இப்போ சிச்சுனுக்கிற? சரி சொல்கிறாப்பா, ஏன்டா காண்டா வர?
ஒன்னா ரெண்டா மச்சான், எவ்வளவு பிரச்சனை இது தெரியும். வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பா நான் காசு கேட்டா தருதல நாயே புறம்போக்கு ஊரை சுத்துறவனு எதிராக காசு தரணும் கேட்கறான். அது போத எங்க அம்மாட்ட கேட்டா இந்த வயசுல ஏன்டா உன்னை பெத்தமோ வந்து இதெல்லாம் போதானே என் ஆளை பார்க்க போனா அது ஒண்ணுக்கு நாலு அஞ்சு பாய் பேசி வச்சுது. இந்த கஷ்டத்தெல்லாம் மறக்கிறதுக்கு ஒயின் ஷாப் போய் குடிக்கலான்னு போனா பத்து ரூபா விலையா நூத்தி இருபது ரூபான்னு விற்கிறான். அது போதாதான் கிளாஸுக்கு ஒரு பத்து ரூபா, சைடிஸ் ஒரு பத்து ரூபா, எல்லாத்தையும் பத்து ரூபா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு வித்தா என்ன மாதிரி குடிமகன் எங்க மச்சான் போறது? இதெல்லாம் தாங்க முடியாத மச்சான் நான் சாவ போனேன், சாவ போனேன், சாவ போனேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
டேய் திருப்பி ஏன்டா சிச்சுனுக்கிற? சரி அதெல்லாம் விடு, கை வர நடுங்குது, கட்டிங் போட்டு வரலாமா?
சரக்கு தான் மச்சான் எனக்கு காசு இருக்குது.
டேய் என்கிட்ட சைடிஸ் இருக்குதுடா, சூப்பரா கொயக்கடா.
வான் பறந்த தேன் சிட்டு நான்.